இந்த கோயில் வந்து ஜெய்சக்தி விநாயகர் கோயில். இந்த மூலவர் விநாயகர் சிலையை எங்கள் தாத்தா ராகவ முதலியார் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரதிஷ்டம் பண்ணார். அதாவது இந்த ரோட்டில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுன்றதுக்காக ஒரு விநாயகரை வைக்கணுன்றதுக்காக அப்புறம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சார். ஸோ இந்த கோயில் ஒரு ஐம்பது வருஷம் பழமையான கோயில். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணார். அன்னிலேருந்து இந்த கோயில் ஒரு முன்னேற்ற பாதையாக போய் எல்லா எல்லா மக்களும் பலன் அடைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் போன மாதம் எல்லாரும் வந்து சாய்பாபா வைக்கணும்னு சொல்லி எல்லா மக்களும் கேட்டிருந்தாங்க. அதால் எல்லார் மக்களும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சாய்பாபா வைக்கலாம்னு சொல்லிட்டு சரி எவ்வளோ செலவாகும் அப்படின்னு நாங்கள் ஒரு எஸ்டிமேஷன் போட்டதில் ஒரு மூணு லட்ச ரூபாய் ஆகும்ன்றது தெரிஞ்சுது. ஸோ இந்த சாய்பாபா உருவ சிலை, இந்த மண்டபம், இது இந்த கோயிலை கூட கொஞ்சம் புதுப்பினி பண்ணுறதுக்கெலாம் ஸோ ஒரு மூணு லட்ச ரூபாய் நம்ம ஒருத்தராக செலவு பண்ணக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு டொனேஷனாக வாங்கி எல்லாரோட பங்கும் அதில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். சரி யாரை போய் ஃபஸ்ட்டு கேட்கலாம், யார் கேட்டால் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருந்தது. சரி அதுக்கப்புறம் சாய்பாபா இந்த பக்கம் வைக்கலாமா, இல்லை ஃப்ரண்ட்டில் வைக்கலாமா, இல்லை இந்த டேரக்ஷனில் வைக்கலாமான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு டேரக்ஷன் சொன்னாங்க. எங்களுக்கே ஒரே குழப்பமாக இருந்தது எந்த பக்கம் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி குழப்பிட்டு ஒரு நாள் இருக்கும்போது மறுநாள் காலையில் கோயிலுக்கு வந்து பார்த்தாக்கா ஒரு சின்ன சாய்பாபா உருவ சிலை இந்த பக்கத்தில் இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. யார் வச்சுட்டு போனாங்க, எப்படி வச்சுட்டு போனாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஒரு பெரிய அதிசயமாக இருந்தது. ஸோ எங்களுக்கு அந்த குழப்பம் நிவர்த்தி ஆயிடுச்சு. ஸோ சாய்பாபாவை இந்த இடத்துல இந்த ஃபேஸிங்கில் வைக்கணுன்றது எங்களுக்கு தெளிவாயிடுச்சு. இன்ன வரைக்கும் தெரியல அந்த சாய்பாபா உருவ பொம்மை யார் எடுத்து வந்து வச்சாங்கன்றதுக்காக. ஸோ அதுவே எங்களுக்கு ஒன்று பெரிய ஊண்டுகோலாக இருந்தது. ஸோ இந்த கோயில் நல்லபடியாக கட்டி முடிக்கலாம், பாபா பிரதிஷ்டம் பண்ணான்ற ஒரு நம்பிக்கை வந்தது எனக்கு தெரிஞ்சு. சரி ஓகே முதல்ல ஒரு ரெண்டு மூணு பேரை கேட்டு பார்க்கலான்னு சொல்லி சும்மா அந்த மாதிரி சாய்பாபா பிரதிஷ்டம் பண்ணுறேன், யாராவது உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுங்கன்னு கேட்ட முதல் நபர் அவங்க யாருன்னே தெரியாது. எடுத்த ஒன்று இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இன்னொருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இது ஒரு பத்து நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் கலெக்ஷன் ஆயிடுச்சு. ரொம்ப அதிசயமாக இருந்தது, எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. யாரும் முகம் தெரியாதவங்களே கொடுத்தாங்க. ஆக்சுவலாக பாபாக்காக தான் எல்லாரும் கொடுத்தாங்க, இருந்தாலும் அந்த நம்பிக்கையில் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாட்கள்லேயே பாபா பிரதிஷ்டம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்ததுன்னா ஒரு வருஷம் நிவர்த்தி ஆக போகுது. இந்த ஒரு வருஷத்தில் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவர் சாமி கிட்ட சொல்லிட்டு போகும்போது கேட்கும் போது எங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாய்பாபா மகிமையே மகிமை தாங்க. கோயிலுக்கு வந்து நான் ரொம்ப முடியாமல் இருந்தேன். சாய்பாபான்றதே எனக்கு தெரியாத இருந்துச்சு. என்னை பிடிச்சி ஏதோ ஒரு காற்று பிடிச்சி கொண்டு இருந்ததுனால ரோட்டில் போயிருந்தேன் நான். சாய்பாபா என்னை வர வச்சு நின்று அந்த நேரத்தில் என்னை விடுவிச்சார் என்னை என் பாபா. அதுலேருந்தே நான் சாய்பாபா விடுறதில்லை. சாய்பாபா கோயிலுக்கு நான் போயிட்டு தான் வந்துன்னு இருக்கேன். சீரடிக்கு போயிருக்கேன், மயிலாப்பூர் மாசமான தவறாத போயிருக்கேன். அவருடைய மகிமையை.
ஓம் சாய் ஓம் சாய். சாயை ரொம்ப வாரம் வாரம் பார்க்குறேன், சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்து இங்கே வர ஆரம்பித்தது வந்து எதிர்க்க ப எதிர்க்க இருக்கிற ஸ்கூல் மூலிமா தான் வர ஆரம்பித்தேன். என் பசங்க அங்கே படிக்கிறதுனால எனக்கு வர ஆரம்பித்தேன். சில பல பிரச்சனைகளை வந்தேன். ஆனால் அதுக்கான தீர்வு எனக்கு நல்லபடியாக கிடச்சிது. அதனால் தினமும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கேன்.
என் பேர் மகா. நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஃபோர் இயர்ஸாக சாய்பாபாவை தெரியும். நான் மயிலாப்பூருக்குலாம் போயிருக்கேன். என் சன் வந்து டென்த்து வந்து தேர்ட் மிட்டம் வரைக்கும் ஆல் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ சொன்னாங்க சாய்பாபா கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லது நடக்குன்னு சொல்லிட்டு. நான் ஒன்பது ஒன்பது வியாழக்கிழமை விரதம் இருந்து சாய்பாபாவை தரிசித்தேன். என் பையன் நல்லா பாஸ் பண்ணி நிறைய நிறைய மார்க் எடுத்து இப்போ லெவன்த்து போயிட்டு டுவெல்த்து போயிருக்கான். இதுக்கு எல்லாமே காரணம் சாய்பாபா தான்.
My name is Shruti. I am from Kerala. இங்கே சாய்பாபா தெரிஞ்சுட்டு கொஞ்ச நாளாக ஆகுது. அவங்களால உள்ள ட்ரஸ்டினால தான் நான் இங்கே வந்தது.
பேர் சஞ்சீவ், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹிந்தி வந்து எனக்கு கஷ்டமாக இருந்தது. சாய்பாபா ப்ரேயர் பண்ணோடனே எனக்கு ஹிந்தி ஈஸியாக இருந்தது. நல்ல மார்க் எடுத்தேன்.
அது வந்து அதே வகையில் எங்கள் அம்மாவுக்கு சாய்பாபானா ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஷீரடிக்கு இந்த வாட்டி போகலான் இருக்கோம்.
இன்னைக்கு ராஜ் வெப் news சேனல்ல நீங்க பார்த்த தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த தகவல்களுக்கு கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.